வணக்கம் மக்களே! Welcome to Weulagam. என்னடா பின்னாடி ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்ல ஓடிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. இந்த ட்ரிப்பு ஆரம்பமே ஒரு சம்பவம் நடந்துருச்சு. நம்ம ப்ரொடியூசர்ட்ட கேமராவ குடுத்து நானும் பசங்களும் கன்டென்ட் குடுக்குறோம், வீடியோ எடுறி அப்படின்னு சொன்னா, கேமரால என்ன செட்டிங்ல இருக்குன்னு தெரியாம, அவங்க வந்து எல்லாத்தையும் இப்படி டைம் லேப்ஸ்ல எடுத்து வச்சுட்டாங்க. நாங்க அழகா கன்டென்ட்லாம் குடுத்து எலுமிச்சம்பழம்லாம் வச்சு ஏத்திட்டு வந்தோங்க. எல்லாம் வேஸ்ட்டா போச்சு.
சோறா சுரணையா சோறுதான்.
டிஸ்டர்பன்ஸா இருக்கா?
உன் சோக கதையெல்லாம் இருக்கட்டும்டா, இப்ப எங்கடா போய்க்கிட்டு இருக்கேன்னு தான் கேட்கிறீங்க.
நான் தான் வண்டி ஓட்டலையே.
இல்ல, சீரியஸா கேக்குறேன்.
உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. இந்த வருஷம் நம்ம தான் வருஷம் வருஷம் ஒரு சாங்கியம் வச்சிருக்கோம்ல, இந்தியாலேருந்து ஒருத்தர கூட்டிட்டு வந்தோம்னு.
நான் தான் வண்டி ஓட்டலையுமா, அதுவே தானே ஓட்டுச்சு.
ஆமாண்டா, நீ வந்து
இது 3வது வருஷங்க. என்னோட சித்தப்பா பையன் சிவா இந்த தடவ அவன் ஃபேமிலியோட யூகே வரான். அவன இப்போ ஹீத்ரோ ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ண தான் போய்க்கிட்டு
இந்த கண்ணாடி தெரியுதா?
தெரியுது.
இருக்கோம். லாஸ்ட் 2 டைம்ஸ் நான் பண்ண தப்பு என்னன்னா, 2 பேருமே வந்து வின்டர்ல வந்துட்டாங்க. வின்டர்ல யூகேல ரொம்ப டே லைட் வந்து ரொம்ப கம்மிங்க.
ஏய்,
டே லைட்னா இப்படி பார்த்தீங்கன்னா, வெளிச்சம் காலையில 9 மணிக்கு வரும். 3 மணிக்கெல்லாம் இருட்டிரும். ஸோ நம்மளால நெறைய இடம் போய் பார்க்க முடியாது. ரொம்ப குளிரா இருக்கும். ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது வெதர. ரொம்ப மழையாவும் இருக்கும். இந்த தடவ சம்மர்ல கரெக்ட்டா அமைஞ்சதுனால, நம்மளால ரொம்ப அழகா எல்லா இடத்தையும் பார்க்க முடியும்னு நம்புறேன்.
ஆ, ஆ, ஆ.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங்
இந்த தடவ ட்ரிப்ப 2
இதுலதான்
சரியில்லையப்பா.
பார்ட்டா பிளான் பண்ணியிருக்கோங்க.
விஜய் சித்துலாம் எடுக்கிறான் போல. இல்ல, கார்ல மாட்டி விட்டு.
ஃபர்ஸ்ட் பார்ட் 5 நாள். ஹீத்ரோ பக்கத்திலேயே ஒரு Airbnbல தங்க
கார்ல மாட்டி விட்டு
நாலு
போறோம்.
அதை எடுத்து.
எடுக்கிறாங்கம்மா.
தங்கி சவுத் ஆஃப் இங்கிலாந்து ஃபுல்லா சுத்தி பார்க்க போறோம்.
இல்லப்பா, கார்ல மாட்டி விட்டு கார்ல ஒண்ணு எடுத்துக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஒரு 2 டேஸ் பிரேக்.
முன்னாடி சீட்ல ஒரு வச்சிருக்கிறவன் ஒரு கேமரா
யூஸ் பண்ண துணியெல்லாம் துவைச்சுட்டு
ரெண்டு
வச்சிருக்கான்,
நெக்ஸ்ட் அடுத்த
போனு.
பின்னாடி சீட்ல இருக்கிறவன் ஒரு கேமரா வச்சிருக்கான்.
ட்ரிப்புக்கு போறதுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு நம்ம போப்போறோம்.
இப்ப என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு போனு, ஒரு 360 டிகிரி கேமரா, ஒரு கேமரா, 4 பேர் எடுக்கிறாங்க.
எல்லாரும் நல்லபடியா போய் சேர்ந்தோம். சாமி கும்பிடுங்க.
புறப்படும் போது நல்ல சகுனம்.
சொல்லுங்க சிங்குட்டி, நம்ம இப்ப விஜய் சித்து மாதிரி ஒரு பிளாகர் ஆகுறது?
10 வருஷம் வெயிட் பண்ணுமா? அவர் 10 வருஷம் கஷ்டப்பட்டிருக்காரு.
10 வருஷம் எல்லாம் வெயிட் பண்ண முடியாது, சீக்கிரமா ஆகணும்.
சீக்கிரமா ஆகணும்னா கொலைகாரன் தான் ஆகணும். போ, யாரையா கொலை கொண்டு போ ஜெயிலுக்கு.
அப்பயாச்சும் நான் பிரபலம் ஆயிடுவேனா? விஜய் சித்து மாதிரி ஒரு பிளாகர் ஆகி டயங்கரோன்ற மாதிரி ஒரு மூவி ரிலீஸ் பண்ணல.
பண்ணலன்னா?
பண்ணல.
பண்ணலன்னா?
பண்ணல, பண்ணலையே, யாராதான் பண்ணலன்ட்டே.
Is there a problem?
டேய், ஷூ கழட்டுறா.
விஜய் சித்து மாதிரி 40,000 ரூபாய் அழுத்திட்ட.
என்ன 40,000 ரூபாய் அழிச்ச?
Must have slipped my mind.
இல்லையா? அது மாதிரி YouTuber ஆகிறதுக்கு ஒரு நல்ல போன் வேணும், ஒரு நல்ல கேமரா வேணும், இந்த மாதிரி ஒரு நல்ல இது வேணும்ல, அப்பதானே எடுக்க முடியும். டொண்டனக்கா போன்ல எப்படி எடுக்க முடியும்?
ஏதாவது சொல்லிட போறேன்.
சொல்லு சொல்லு சொல்லு, நீதான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு சொல்லு.
சரி, நீ என்ன ஹோம்ஒர்க் பண்ண? ஹீத்ரோ ஏர்போர்ட் எப்ப கட்டி முடிச்சாங்க சொல்லு பாப்போம்.
அது வந்து அந்த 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 இது சப்ஜெக்ட் எடுக்கும்போது நான் போல கிளாஸுக்கு ஆப்சென்ட் ஆயிட்டேன்.
சாட் ஜிபிடில ஹீத்ரோன்னு
அப்படி இல்ல, விஜே சித்து வண்டி ஓட்டும் போதும் பேசுவாரு.
பேசதான் செய்வார்.
பேசுவாரு, இது குடுப்பாரு. அந்த மாதிரி நீயும் குடு. பாரு, விஜே சித்து விஜே சித்து நம்ம சொல்றோம்.
சித்துனே நீ இல்லையேம்மா.
அவர் வந்து நம்ம இதுக்கு காப்பிரைட் அடிக்காம இருக்கணும்.
அப்பா அப்பா, shut up, donkey.
இல்ல, அந்த அண்ணன் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க.
அப்பா
ஆ ஆ
அப்பா, எப்போ அப்பா அப்பா அப்பா, எப்ப
ம் ஆ ம்.
சொல்லுமா.
ஏர்போர்ட் பில்ட் பண்ணாங்க? எப்ப ஏர்போர்ட்?
எப்ப ஏர்போர்ட்ட பில் பண்ணாங்க?
London was built multiple times தான் ஆனா.
இதெல்லாம் வந்து ஃபயரால
நிறைய தடவை இதை டெஸ்ட்ராய் பண்ணிருக்காங்க, நிறைய தடவை ரீபில்ட் பண்ணிருக்காங்க.
சரி சொல்லு சொல்லு, சொல்லிட்டியா?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பில்ட் பண்ணது வந்து ரோமன்ஸ் 900
ஃபுல்லா ரீட் பண்றேன்.
ரீட் பண்ணக்கூடாது, படிச்சுட்டு சொல்லணும்.
சம் டைம் அந்த சைடு டைம்ல தான்.
பாருங்க மக்களே,
அம்மா ஜெயிலுக்கு அனுப்ப விட மாட்டா போல இருக்கு. போலீஸ் ஷூட்டிங் பண்ண போற வீடியோ.
அங்க போலீஸ் வேன் நிக்குதுன்னு காமிச்ச, இதுல என்ன தப்பு இருக்கு?
வெறும் போலீஸ் வேணாம், இல்ல போலீஸ் இருக்கான்ல.
போலீஸ் இருக்கான்,
ஐயோ
ஏன் வேலை செய்யறாங்கன்னு காட்டணும்ல.
ஏர்போர்ட் வாசல்ல தீயா வேலை செய்யறத காட்டுறேன்.
ஆமா.
நல்லா இருக்கு.
ம்.
ஒரு ஏர்போர்ட்டா தெரியுது பாரு, பிரிட்டிஷ் ஏர்வேஸ்லாம் தெரியுது பாரு. இல்ல பர்ஸ்ல வச்சு வரும்போது அந்த லிஃப்ட்ல இருந்து வரும்போது அங்கே பே பண்ணு.
உன் பர்ஸ்ல.
உன் பர்ஸ்ல வச்சானே என் பர்ஸ்ல வச்சானே, பே பண்ண போறது என்னவோ நீ தானே.
அப்பா.
ரெடி ஆயிட்டீங்களா? அப்புறம் எல்லாம் பெரிய வண்டி தான் நிக்குது பாரு வரிசையா. இந்த மாதிரி ஒரு வண்டியை தான் ஷித்தா வாங்கி விட்டுட்டு இன்னும் ஒரு வருஷம் ஐஎல்ஆர் கிடைச்சா கேப் சர்வீஸ்லாம் இல்ல, ஒரே காரு ஒரே டிரைவர், நான் மட்டும்தான்.
கேப் சர்வீஸ் நடத்த போறியா? அப்போ உன் ஐட்டு வேலை
நைட்டு வேலையும் வேணாம், நைட்டி வேலையும் வேணாம்.
உனக்கு வந்துரும் அப்பா, உனக்கு வந்துரும். ஆ, சீக்கிரம் போமாடா.
கத்தாதா? சீக்கிரம் போவாதா அப்படின்னு.
என்ன சங்கர்ஜி எங்க வந்துட்டீங்க?
She might pay for it.
உன் தம்பி இப்படி கால் வலிச்சுட்டானா, கால் வச்சுட்டானா, உனக்கு புல்லு அரிச்சிருச்சா?
இல்ல இல்ல, இன்னும்
அரிக்கல. சொன்னனா சொன்னனா சொன்னனா, எங்களுக்கு கார் ஓட்ட தெரியலனாலும் கரெக்டா நிறுத்திருக்கோமா ராங்கா சொட்ட தலை.
Brain இருக்கும்.
சொன்னனா சொன்னனா
You just roasted him.
சொன்னனா சொன்னனா.
Roasted. Roasted. My dad is roasted.
இப்ப எதுக்கு நீ
He likes to come Given the throne to I was the queen.
எதுக்கு ரெண்டு பேர் போட்டிருக்கா அப்பா? சிவா ஜெயஸ்ரீ கீர்த்தி. அப்பா ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி சிவாக்கு.
Shiva Jayashree.
குழந்தை.
ஆரா என்ன வச்சிருக்க? யாருக்கு நேம் போர்டு வச்சிருக்க?
Chitti
ஏன் இது உனக்கு சித்தி சித்த உனக்கு அடையாளம் தெரியாதா? எங்க க்ளோஸ் அப்ல காட்டாத நேம் போர்டு. என்ன ஆகான பண்ண?
Kiki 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 Kiki. Phone battery power.
ஏய், அப்படி இல்ல பரவாயில்ல, Stroller இருக்கு.
Chittu. Oh, another bag.
வா, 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 வா. அந்த சீனை மிஸ் பண்ணிட்டோம். உங்க லவ்வர்ஸ் கூட இருக்கிறது.
இன்னும் வரலமா.
அதான்ப்பா அதை மிஸ் பண்ணிடுறோம்னு சொன்னேன்.
வெயிட் பண்ணி வேணா பாத்துட்டு போலாம் அங்கே.
ஏ, தம்பி தம்பி, ஹலோ ஹலோ அச்சுக்குட்டி.
எப்பா என் அக்கா கூப்பிட்டா. ஒரு வழியா வீட்டுக்கு ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்துட்டாச்சு. ஹாய் சித்தி, ஹாய் சொல்லுங்க.
ஹாய். அப்பா இது வாஷிங் மிஷினுக்கு இது டிஷ்வாஷருக்கு ரெண்டே ரெண்டு கேப் தான்.
இங்க பாத்தியா? கிக்கி இங்க பாரு. யாருமா இது? கிக்கி இரு இரு, இங்க பாரு கிக்கி.